Lord. இன்றைக்கி ஹீரோஷிமா நாகசாக்கியோட அந்த அணுகுண்டு வெடிப்பை பற்றி. ஸோ இதுக்கு இந்த ஹீரோஷிமாவில் வந்து 1945ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 6ஆம் தேதி லிட்டில் பாய்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வெடிகுண்டை வந்து அணுகுண்டை வந்து தாக்குறாங்க அமெரிக்கா ஜப்பான் மேலே. அது எதுக்குன்னா அந்த இரண்டாம் உலகப் போரை நிறுத்தணுன்றதுக்கு தான் அவங்களோட அந்த எய்மாக இருந்தது. ஸோ அதுக்காக வந்து அந்த ஜப்பான் மேலே அந்த குண்டை வந்து எறிகிறாங்க. அது வந்து எப்படி வெடிக்குதுன்னா, பூமியில் மேலேருந்து விமானத்துலேருந்து அது எரியப்படுது. அது பூமியிலேருந்து 1 கிலோமீட்டருக்கு மேலே அது வெடிக்குது. ஆக்சுவலி இந்த மண்ணுக்கு வெடிக்கிற இடத்துக்கும் வந்து 1 கிலோ அந்த மாதிரி 0 பாயிண்ட்லேருந்து 1 கிலோமீட்டருக்கு மேலே வெடிக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த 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 வெடிப்புனால ஏற்பட்ட அந்த ஹீட்டு, அந்த அந்த தாக்கம் தான் இவ்வளோ பெரிய அழிவை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த குண்டு வெடிப்பில் நடந்து பல்லாயிரம் மக்கள், பல லட்சம் மக்கள், பல பில்டிங்கள் போச்சு. அதுக்கப்புறம் அந்த ஊரில் ஒரு புல் கூட முளைக்கலை அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு. அது உண்மைதான் ஆக்சுவலாக. அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் 8 ஜெஸ்யூட்ஸ் ஃபாதர்ஸ் அவங்க என்ன பண்ணினாங்க, ஹிரோஷிமாவில் அவங்களோட இருப்பிடத்தில் அவங்க தினமும் வந்து ஜெபமாலை சொல்லிகிட்டு இருப்பாங்களாம். அந்த மாதிரி அந்த 8 பேரும் அவங்களோட ப்ரெஸ்பிரட்ரினா ஃபாதர்ஸ் தங்கக்கூடிய அந்த இல்லம், அந்த இல்லத்தில் வந்து அவங்க உட்காந்து ஜெபம் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லோரும் உருக்கமாக rosary சொல்லிகிட்ருக்காங்க. அப்போ இந்த குண்டு வெடிப்பு நடக்குது. ஆனால் இவங்களோட ப்ரெஸ்பிரட்ரியில் மட்டும் ஒரே ஒரு அழிவு கூட ஏற்படலை. அந்த 8 ஃபாதர்ஸும் உயிரோடு இருந்தாங்க. அவங்கள வந்து டாக்டர்ஸ் வந்து பல வருடங்களுக்கு அப்புறமும் செக் பண்ணி, டிகேட்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு, அதாவது பல வருடங்கள், ஒரு டிகேட்னா 10 ஆண்டுகள், பல டிகேட்ஸ்க்கு அப்புறம் செக் பண்ணி பார்க்கும்போது கூட அவங்க உடம்புல எந்த ரேடியேஷன்ஸும் இல்லை. அந்த பாம்பு அடித்த சமயத்துலையும் இல்லை, அதுக்கப்புறமும் இல்லை. அவங்களுக்கு அது மூலமாக எந்த கேன்சர் கிருமிகளும் இல்லை. ஏன்னா இந்த ரேடியேஷன்ஸ் மூலம் வந்து கேன்சர் வரும், அந்த கேன்சர்ஸும் இல்லை. அதில் survivor ஆக இருந்த ஒரு ஃபாதர் என்ன சொன்னார்னா, ஹியூபர்ட் ஸ்கிஃபர்ன்ற ஒரு ஃபாதர், அவர் வந்து we prayed rosary every day, we were living the message of Fatima. ஃபாத்திமாவில் மாதா என்ன சொன்னாங்களோ அதன்படி நாங்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். மாதா மேலே உருக்கமான பக்தியினாலையும் அந்த ஜெபமாலை மூலம் காப்பாற்றப்பட்டிருக்கோன்றாங்க. இதில் வந்து மேலே வந்து ஒரு படம் குறிப்பிட்டிருக்கேன். அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும், அந்த ஹீரோஷிமாவில் ஏற்பட்ட வெடி விபத்து, அங்கே அழிஞ்சு போன கட்டிடங்களுக்கு நடுவில் இந்த குருவானர்களோட கட்டிடமும் அந்த குருவானர்கள் வெளியில் போய் பார்க்குறதையும் வந்து போட்டிருக்கேன். ஸோ மாதாவோட மகிமை, ஆண்டவரோட மகிமை எவ்வளோ பெருசுன்றது இதிலேருந்து நமக்கு தெரியுது. Praise the Lord.